ஹாய் ஹலோ எல்லாருக்கும் நடு இரவு வணக்கங்கள். ஏன்னா மணி கரெக்டாக 1 o'clock ஆகுது. எங்களுக்கு வந்து 2 o'clock flight, 1:30க்கு வந்து போர்டிங் இருக்குது. அப்புறம் இங்கேருந்து 7 hours Hong Kong போயிட்டு அங்கே ஒரு 3 மணி நேரம் லே இருக்குது. தென் அதுக்கப்புறமா அங்கேருந்து ஜப்பான் போக போகிறோம். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? Airport, bus stand and railway ஸ்டேஷன்லாம் போனீங்கன்னா பலவிதமான மிக்சடு எமோஷன் உள்ள மக்களை பார்ப்போம் இல்லையா? அது என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சிலர் வந்து சந்தோஷத்தோடு இருப்பாங்க. அதாவது தன்னுடைய ஃபேமிலி வந்து வெளியூர்லேருந்து வராங்க, அவங்கள பார்க்க போகிறோன்ற சந்தோஷம். ஒரு சிலர் வந்து தன் ஃபேமிலியை விட்டுட்டு வேலை அப்படின்லாம் போக போகிறாங்கன்ற அந்த ஒரு அழுகை கலந்த ஒரு எமோஷன் இருக்கும். பார்க்கும்பொழுது நம்ம கொஞ்ச நேரம் அவங்களெல்லாம் பார்க்கும்போதுல வாழ்க்கையில் மக்கள் ஏதோ ஒரு தேடலுக்காக தான் இல்லை, எல்லாம் தேடி எதையோ தேடி ஓடிட்டு இருக்காங்க. தன்னுடைய குடும்ப உறவுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு, சின்ன சின்ன குழந்தைகளெல்லாம் விட்டுட்டு அவங்க போகும்போது அந்த அழுகையோட, இப்போ கூட நான் நிறையா பேர் பார்த்தது, துபாய் ஃப்ளைட் போச்சு. ஸோ நிறையா இந்தியன்ஸ் வந்து போகும்போது அவங்களாம் அழுகுறாங்க. அந்த குழந்தைகளெல்லாம் அழுகுது, டேடி சொல்லி அழுகுது. சிலர் வந்து தன் மனைவியை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ கணவர்மார் அவங்க பிள்ளைங்களாம் அழும்போது அது பார்க்கும்பொழுது நம்ம என்ன தோணுதுன்னா, மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒரு தேடலுன்றது எப்படி போயிட்டுருக்குல்ல, தன்னுடைய உறவுகளெல்லாம் விட்டுட்டு குடும்பத்துக்காக எந்தெந்த இடத்துலையோ இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி தன் குடும்பம் நல்லா இருக்கணும், தன்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், தன்னுடைய மனைவி நல்லா இருக்கணும், யார் நம்முடைய கணவர் நல்லா இருக்கணும், கணவர் குடும்பம் நல்லா இருக்கணும், உழைக்கிறவங்களெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப ஒரு பக்கம் பெருமையாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு சார்ட் ஆஃப் பீப்புள் எதுவுமே பண்ணாமல் அடுத்தவங்கள பற்றி காசிப் பேசிக்கிட்டு, அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்களை எப்படி வந்து அவங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிற ஒரு சார்ட் ஆஃப் பீப்புளும் இருக்காங்க இல்லையா? என்ன சொல்கிறது, இதுதான் வாழ்க்கை. ஸோ நம்ம எதையும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய எண்ணங்கள் படி அவருடைய வாழ்க்கைகள் அமையுது. பட் நீங்கள் எல்லாரும் ஒரு இது மாதிரி பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் இந்த மாதிரிலாம் போகும்போது பர்டிகுலராக பீப்புளை பாருங்கள். அவங்களுடைய எமோஷனை பார்க்கும்போது நமக்குள்ளே பலவிதமான கேள்விகளும் அந்த கேள்விகளுக்குரிய பதிலும் நம்மக்கிட்டேயே நமக்கே கிடைக்கும். ஸோ எனக்கு அப்படி தான். ஸோ நீங்கள் எப்படின்னு தெரியல, நான் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப ரொம்ப கவனித்து பார்த்துட்டே இருப்பேன். அடுத்த ஒரு வீடியோ வந்து நான் ஃப்ளைட்டில் ஏறின பிறகு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ அப்டேட் கொடுக்குறேன். Take care, bye bye, love you all. எல்லாரும் எப்பவும் சந்தோஷமாக இருங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க பாருங்கள். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்ன தெரியுமா? நான் லாலேட்டனோட பையனை பார்த்தேன். அவங்க பையன் துபாய் போயிருந்தார். அவ்வளோ சிம்பிளாக இருந்தார். ஒரு கேப் வச்சுட்டு யாருக்கும் அடையாளம் கூட தெரியல. ஆனால் பார்த்தேன் எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க. அவரும் ஸ்மைல் பண்ணிட்டு போகிறாரு. தெரிஞ்சவங்களுக்கெல்லாம், தெரியாதவங்க யாருமே அவரை ஒரு இதாக எடுத்துக்கல. அவரும் கேஷுவலாக நம்ம கூட வந்து நடுவில் உட்காந்துருக்காரு. அவ்வளோ பெரிய ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு சூப்பர் ஸ்டார், அவ்வளோ பெரிய ஒரு ஹீரோவோட பையன் அவ்வளோ சிம்பிளாக இருக்கார்ல. நம்ம லைஃப்பில் எவ்வளோ பேர் அந்த மாதிரி சிம்பிளாக இருக்கும்ல? இல்லை இல்லை. ஸோ அதுதான் பணம், வசதி வாய்ப்புகள் வந்து ஒரு மனுஷனுடைய தரத்தை நிர்ணயிக்கிறது. அதை விட என்ன சொல்லலாம், மனுஷனுடைய அந்த பிஹேவியர் தான். அவர் அந்த நடந்துக்கிட்ட விதமே அவருடைய பண்பை காமிச்சு.